அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பதிவில் ஒரு குடும்பத்தில் அடிக்கடி கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வருது அப்படின்னாக்கா, ஓம் ரீம் வசி வசி இந்த மந்திரத்தை காலையில் 108 முறையும் மாலையில் 108 முறையும் சொல்லி வந்தால் கணவன் மனைவிக்குள் வசியம் ஏற்படும், சண்டை சச்சரவுகள் வராது. இப்போ நம்ம கோயிலுக்கு போகிறோம், நிறைய பிரார்த்தனை வைக்கிறோம், அலங்காரம் அபிஷேகம்லாம் பண்ணுறோம். ஆனால் தெய்வத்தின் அருள் நமக்கு கிடைக்கணும். அதுக்கு ஓம் சிவ சிவ ஓம் இந்த மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் 108 முறை சொல்லி வந்தால் தெய்வத்தின் அருள் நிச்சயமாகவே உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் சகல சௌபாகியங்களும் கிடைக்க, சகல சௌபாகியங்களும் கிடைக்க ஓம் ரீம் சிவ சிவ, ஓம் ரீம் சிவ சிவ இந்த மந்திரத்தை தொடர்ந்து 108 முறை தினசரி சொல்லி வந்தால் உங்களுக்கு சகல சௌபாகியங்களும் நிச்சயமாகவே கிடைக்கும். இப்போ அடுத்தது ஆரோக்கியம். உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்கள், இந்த உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்கள் ஓம் ரீம் நசி நசி, ஓம் ரீம் நசி நசி இந்த மந்திரத்தை தினசரி 108 முறை சொல்லி வந்தால் உடல்நிலையில் ஆரோக்கியம் கிடைக்கும், நோயிலிருந்து இவர்களுக்கு விடுதலை கிடைக்கும். இப்போ பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர, இன்னைக்கு பெரும்பாலும் குடும்பத்தில் சண்டை சச்சரவு அதிகமாக இருக்குது, பிரிஞ்சிடுறாங்க. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர இதுக்கு ஓம் ரீம் சிவ சிவ, மறுபடியும் சொல்கிறேன், ஓம் ரீம் சிவ சிவ இந்த மந்திரத்தை தொடர்ந்து காலையில் 108 முறையும் மாலையில் 108 முறையும், அதாவது கணவன் மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்கன்னா கணவனுக்காக மனைவியும் மனைவிக்காக கணவனும் தொடர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லி வந்தால் பிரிந்த கணவன் மனைவி நிச்சயமாகவே ஒன்று சேர்வார்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உறவினர்கள் நண்பர்களும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.